வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பலர் என்னிடம் கேட்கிறாங்க, சார் நான் பிசினஸ் பண்ணணும், ஆனா என்ன பண்றதுன்னு தெரியல, புதுசா ஐடியா இல்ல அப்படின்று. உண்மையை சொல்லவா, பிசினஸ் செய்ய புது ஐடியா தேவையில்லை, புது பார்வைதான் தேவை. ஒரு புதிய தொழிலை தொடங்க விரும்பினால் எது அதிகம் லாபம் தரும் என்று தேடாதீர்கள். மக்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கிறது என்று தேடுங்கள். எங்கே பிரச்சனை இருக்கிறதோ அங்கேதான் வாய்ப்பு இருக்கிறது. மக்கள் நடக்க கஷ்டப்பட்டார்கள், சைக்கிள் வந்தது. கடிதம் எழுத நேரமானது, இமெயில் வந்தது. கடைக்கு போக சோம்பேறித்தனம், ஆன்லைன் டெலிவரி வந்தது. மக்களின் பிரச்சனையை தீர்ப்பதுதான் சிறந்த பிசினஸ் ஐடியா. பலருக்கு ஐடியா இருக்கும், ஆனால் தோற்று விடுவோமோ என்ற பயம் தடுக்கும். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க, விழுவது தப்பல்ல, விழுந்தே கிடப்பதுதான் தப்பு. எல்லா பெரிய முதலாளிகளும் ஒரு காலத்தில் பூஜ்ஜியத்தில் ஜீரோ இருந்தவர்கள்தான். ஒரு விதை போட்டவுடன் மரமாகாது, அதுபோலத்தான் பிசினஸும். இன்றைக்கு ஆரம்பிப்பீர்கள், நாளை கஷ்டம் வரும். ஆனால் யார் ஒருவர் கஷ்டத்திலும் தன் முயற்சியை கைவிடவில்லையோ அவரே வெற்றியாளர். நமது தாரக மந்திரம் ஒன்றே ஒன்றுதான், விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. இன்றே சிந்தியுங்கள். உங்களை சுற்றி என்ன பிரச்சனை இருக்கிறது என்று பாருங்கள். அதற்கான தீர்வை கையில் எடுங்கள். உலகம் உங்கள் வெற்றிக்காக காத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.